ராமநாமத்தின் மகிமை தெரியுமா? ராம் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று தெரியுமா? தசரத மன்னரின் மூத்த மகனுக்கு ராம் என்று பெயரிட வேண்டும் என்று வசிஷ்ட முனிவர் சொன்னார். அதற்கு என்ன காரணம்? ராமா என்ற சொல் இரண்டு மந்திரங்களில் உள்ள மூல மந்திரங்களை இணைப்பதன் மூலம் உருவானது. Om Namo Narayanaya என்ற மந்திரத்தில் இருந்து எடுக்கப்பட்ட மூல மந்திரம் Ra என்ற எழுத்து. ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தில் இருந்து எடுக்கப்பட்ட மூல மந்திரம் மா என்ற எழுத்து. இந்த இரண்டு மூல மந்திரங்களும் இணைந்துதான் ஸ்ரீராமருக்கு ராமா என்று பெயரிடப்பட்டது. அதனால் தான் ராமநாமம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்று சொல்கிறார்கள். இலங்கை நகருக்கு செல்ல வானரர்கள் அனைவரும் சேர்ந்து ராமசேது பாலத்தை கட்டினார்கள். ராமர் தனது படையுடன் அந்த பாலம் வழியாக இலங்கை சென்றார். ஆனால் அனுமன் மட்டும் ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டே கடலை தாண்டி இலங்கை சென்றார். ராமநாமத்திற்கு அவ்வளவு சக்தி உள்ளது. நமது மனம்தான் நமக்கு மிகப்பெரிய எதிரி. தினமும் பலவிதமான சிந்தனைகளால் நமது மனம் அமைதியற்றிருக்கும். ராமநாமத்தை ஜபித்தால் நமது மனம் அமைதியடையும். உங்கள் வாழ்க்கையில் வரும் துன்பங்களில் இருந்து ராமநாமம் உங்களை காப்பாற்றும்.